பதினாலு நடைபெற்ற முல்லை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இது பற்றி நான் கேள்வி கேட்ட கேள்விக்கு முல்லை மாவட்ட அரசாங்க அதிபர், இணைத் தலைவர்களான கௌரவ அமைச்சர் ரிசாத் பதியுதீன், கௌரவ முதலமைச்சர் கானாவினா விக்னேஸ்வரன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ மாகாண சபை உறுப்பினர்கள், உயர் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் மக்கள் பிரதிநிதிகள் முன்னிலையிலே பொது நிர்வாக உள்நாட்டவர்கள் அமைச்சில் இருந்து வந்த, இப்ப வாசிக்கப்பட்ட கடிதமாக இருக்கலாம், இருந்து வந்த ஒரு கடிதம் மூலமே இணைக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
මේ පිළිබඳව මුලතිව් ප්‍රාදේශීය සංශෝධන කමිටුව රැස්වීමේදී මා කරන ප්‍රශ්නයට මුලතිව් දිස්ත්‍රික් ප්‍රාදේශීය දිස්ත්‍රික් ලේකම්තුමා, සම සභාපතිවරුන් වන රිෂාඩ් බදියුද්දීන් සහ ප්‍රධාන අමාත්‍ය විග්නේශ්වරන් විග්නේශ්වරන් මැතිතුමා සහ පාර් වන්නි දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්, පළාත් සභා මන්ත්‍රීවරුන් සහ මහජනතාව ඉදිරියේදී මේ පොදු
ஆகவே ஒரு கடிதம் மூலம் தான் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது சட்டபூர்வமா சட்டபூர்வமற்றதா என்பதை நீதிமன்றம் தான் சொல்ல வேண்டும்.
රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශයේ ලිපියකින් තමයි මේ ඒකාබද්ධ කර තිබෙන්නේ කියලා තියෙනවා.
இந்த செய்தியினால் பலரும் ஆச்சரியமடைந்தனர்.
මේ නීති අනුකූල නීති අනුකූල නොවන බව අධිකරණ ගරු අධිකරණය තමයි තීන්දුව කළ යුතු තියෙනවා.
அவ்வேளையிலே எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்கள் அம்பாந்தோட்டையை முல்லைத்தீவு மாவட்டத்துடன் இணைக்குமாறு பொது நிர்வாக உள்நாட்டலுவல் அமைச்சு அறிவித்தால் இணைக்கலாமா என்று நகைச்சுவையோடு கேட்டார்.
හම්බන්තොටේ හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ මේ මුලතිව සමග
இது விடயமாக முதலமைச்சர் வெலிஓயா பிரதேச பல கேள்விகளை கேட்டு உரிய விளக்கத்தை கேட்டும் அவர் சரியான பதிலை அளிக்கவில்லை.
මුලතිව සමග ඒකාබද්ධ කළ හැකිද කියලා කියලා මා විහිළුවට ඇහුවා.
அந்த நேரத்திலே முதலமைச்சரே தன்னுடைய வாயினாலே இது ஒரு சட்டபூர்வமற்ற முறைதான் போல இருக்கிறது என்று அவர் அவர் அவரே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்.
ඒ නිසා ප්‍රාදේශීය ගරු ප්‍රධාන අමාත්‍යතුමා වෙලිඔය ප්‍රාදේශීය ලේකම්තුමාගෙන් මේ ප්‍රශ්න කීපයක් අසනු ඇසුවා.
ஒரு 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 எப்பவும் வந்து ஒரு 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 இணைப்பு இருக்கின்ற பொழுது அது முறைப்படி இணைக்கப்பட வேண்டும். அது பயங்கரவாத சம்பந்தமாக இன்று பயங்கரவாதம் முடிவடைந்து விட்டது.
අවසාන වශයෙන් ප්‍රධාන ගරු ප්‍රධාන අමාත්‍යතුමා කිව්වා මේක නීති අනුකූල නොවන ඒකාබද්ධ කිරීමක් කියලා.
அடுத்தது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து இன்று வரை பல கோடிக்கணக்கான பணம் வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவுக்கு தாரவாக்கப்பட்டுள்ளது.
ඊළඟට දෙදහස් දහය සිට අද වන කෝටි ගාණක් මුදල්
இத்தொகை எமது மாவட்டத்தின் நிதியிலிருந்தே வழங்கப்பட்டுள்ளது.
වෙලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයට ලබා දී තියෙනවා. මෙය අපේ දිස්ත්‍රික්කයේ මුදල් වලින් තමයි වෙන් කරලා තියෙන්නේ.
சட்டபூர்வமற்ற முறையில் எமது மாவட்டத்தின் நிதியை இன்று வரை வழங்கியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது விடயமாக சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட வேண்டும் என்பது மக்களது கருத்தாகும்.
මේ නිසා නීති අනුකූල නොවන මේ මුදල් ලබා දුන් අයට විරුද්ධව නීති අනුකූල ක්‍රියාමාර්ග ගත යුතුයි.
அத்துடன் வடமாகாண சபையின் நிதி இனிவரும் காலங்களில் வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவுக்கு வழங்கக்கூடாது எனவும் நாங்கள் சபையை கோருகின்றோம்.
මේ උතුරු පළාත් සභාවේ මුදල් වැලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශයට ලබා නොදිය යුතුයි කියලා මා යෝජනා කරනවා.
மத்திய உள்ளூராட்சி அமைச்சர் கௌரவ அதாவுல்லா அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு வெலிஓயா பிரதேச சபையை தனியாக தனியான ஒரு சபையாக
මීළඟට විදේශ කටයුතු අමාත්‍ය අතාවුල්ලා මැතිතුමන්
பிரிப்பதற்கு உடன் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளை பணித்துள்ளதாக பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி மூலம் அறிந்தோம்.
වැලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශය වෙනම ප්‍රාදේශීය සභාවක් බවට පත් කරන ලෙස ඉල්ලීමක් කරලා තියෙන තියෙනවා කියලා කියලා ඉල්ලීමක් කරලා තියෙනවා කියලා ආරංචියක් ලැබුණා.
நீங்களும் பார்த்திருப்பீர்கள். எனவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் சிங்கள பிரதேச சபை ஒன்று ஆரம்பிப்பதற்கான முயற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
එහෙනම් මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සිංහල ප්‍රාදේශීය සභාවක් පිහිටවීමේ වැඩ කර ඇති බව කියලා.
இந்த செய்தி நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த சபைக்கு நான் முன்கூட்டியே அறிய தருகின்றேன். அமைச்சராகிய எமது கௌரவ முதலமைச்சர் இது விடயமாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றேன்.
ඒ නිසා උතුරු පළාත් පළාත් පාලන අමාත්‍ය වන මහා ප්‍රධාන අමාත්‍යතුමා මේ පිළිබඳව කටයුතු කළ යුතුයි කියලා මා යෝජනා කරනවා.
மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாலில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முல்லை மாவட்ட அரசாங்க அதிபர் எல்லை நிர்ணய குழு கூட்டத்தில் வெலிஓயா பிரதேச பிரிவுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் இது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றும் தெளிவாக குறிப்பிட்டார்.
ඒ නිසා
இது முதலமைச்சராக இருந்தவர்.
தவறானது என்பது வெளிப்படையான உண்மையாகும்.
සහයෝගය ලබා නොදුන් බව අවසන් ඒ මහා ප්‍රධාන ලේකම් කියනවා.
இதைவிட நான் மேலதிகமாக சில தகவல்களை சொல்ல விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் முல்லைத்தீவு கல்வி வலயத்திற்கு பிஎஸ்டிஜி திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்ட நூறு மில்லியன் முழுவதும் வெலிஓயா பாடசாலைக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා ප්‍රාදේශ වැලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස
இது எங்களை மகாவித்தியாலயம் ஒரு தேசிய பாடசாலையாக தரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
අට කරලා තියෙනවා. මේ මට ඔප්පු කරලා ලැබෙනවා.
இதனாலே எமது மாவட்ட பல்கலைக்கழக கோட்டாவில் எமது மாவட்டம் சாராதவர்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
දැන්ට අපේ උතුරු විශ්වවිද්‍යාලයට ලබා දෙන කෝටාවේ අපේ දිස්ත්‍රික්කයෙන් පිට ඉන්න අයටත් දැන් ඉඩ දෙන්න වෙලා තියෙනවා.
மூன்றாவது, வடமாகாண சபை தேர்தல் முடிவடைந்த பின்பே வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாடசாலைகள் வடமாகாண கல்வி அமைச்சினால் பாரமெடுக்கப்பட்டது. அப்படியாயின் வடமாகாண சபை தேர்தல் முன்பு வெலிஓயா பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்ட நிதி சட்டபூர்வமானது அல்லவா? இது இது உண்மை, இது உண்மை.
උතුරු පළාත් ඡන්දයට පෙර මේ වැලිඔයට ලබා දුන් මුදල් නීත්‍යානුකූල නොවන බව නේද?
அடு அடுத்தது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வடமாகாண சபை தேர்தல் தேர்தலில் வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவில் பிரிவில் நடைபெறவே இல்லை. இதுல ஒரு பகுதி எண்பத்தி ரெண்டு இலக்கமுடைய எம்ஜிஎல் எண்பத்தி ரெண்டு இலக்கமுடைய கொக்குத்தொடுவாய் வடக்கிலே உள்ள இரண்டாயிரம் மக்கள் மட்டும்தான் அதிலே வாக்களித்தார்கள்.
අසූ දෙක කොක්කුතොඩ වඩක
இதிலே சேர்க்கப்பட்ட ஜனதபுரம் போன்ற இடங்களிலே உள்ளவர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்கவில்லை.
ඉන්න සිටින දෙදාහක් පවුල් සදස්‍ය
அப்ப வாக்களி எங்கே வாக்களித்தவர்கள் என்றால் அவருடைய வாக்களிக்கப்பட்டது வவுனியாவிலே வாக்களித்திருக்கிறார்கள். அவருடைய வாக்கு அண்டாபுரத்தில் அளித்திருக்கிறார்கள்.
වැලිඔය අය ඡන්ද දුන්නේ නැහැ.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே அவருடைய வாக்களிக்கப்படவில்லை.
ඒ අයගේ ඡන්ද මුලතිව් ඡන්ද මුලතිව් දිස්ත්‍රික්කයේ ඡන්ද නෙමෙයි.
சட்டப்படி சட்டப்படி முல்லைத்தீவு மாவட்டத்துடன் சேர்க்கப்படாமல் தான் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முல்லைத்தீவு மாவட்ட வாக்காளர் பட்டியலிலும் வெளியோயாவில் வந்த அந்த உள்ளவருடைய வாக்கு உள்வாங்கப்படவில்லை.
වවුනියාවේ සහ අනුරාධපුරයේ තමයි ඡන්ද දුන්නේ. නීත්‍යානුකූලව මුලතිව් දිස්ත්‍රික්කයේ දිස්ත්‍රික්කයට එකතු නොකර දෙදහස් දාහතර ඡන්ද හිමි ලේඛනයේ වෙලිඔය අය මේ එම ඡන්ද හිමි ලේඛනයේ නෑ.
இது இது தகவல். இதுல என்ன சில விடயங்கள் இருக்கின்றது. வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவில் வசிக்கின்ற சிங்கள மக்கள் சகல தொடர்புகளுக்கும் இன்றைக்கு இன்றும் அண்டாபுரம் மாவட்டத்திலே தான் தான் போறார்கள்.
වෙලිඔය ප්‍රදේශයේ වෙලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ ජීවත් වෙන සිංහල ජනතාව දැනටත් අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ තමයි ඡන්ද කරන්නේ.
பணம் பணம் கொடுக்கிறது எங்களுடைய மாவட்டம், அவருடைய எல்லா வேலைகளும் அங்கு அந்தந்த மாவட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒரு சும்மா ஒரு ஒரு சாட்டுக்கு இணைத்து விட்டு முழு விடயங்களுக்கும் அவர் அங்கதான் போறார்கள்.
අපේ දිස්ත්‍රික්කයේ මුදල් ලබා දෙනවා මේ සියලුම කටයුතු අනුරාධපුර දිස්ත්‍රික්කයෙන් තමයි කරන්නේ.
அது முல்லைத்தீவு மாவட்டத்தில் சிங்கள மக்கள் யாருமே வாரதில்லை.
මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සිංහල ජනතාව කවුරුත් එන්නේ නැහැ.
அந்த குறிப்பிட்ட கொஞ்சம் சிங்கள மக்கள் எங்களுடைய சேர்ந்தவர் ரெண்டாயிரம் வாக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு குடும்பங்கள் எங்களோடு சேர்ந்தவர்கள்.
ඡන්ද දෙදාහක් දෙදාස් පන්සිය පවුල් දෙදාස් දෙදාස් පන්සිය විතර එම් අසූ දෙක අය විතරයි ගහලා තියෙන්නේ.
அதுல எம்ஜி எண்பத்தி ரெண்டு அதுல மாற்றி கருத்து இல்லை. அந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள அஞ்சு பிரதேச செயலாளர் பிரிவுகளை விட சட்ட ரீதியற்ற முறையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இணைக்கப்பட்ட வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவுக்கு வடமாகாண சபை தேர்தல் நடைபெற முன்பு முன்பும் அரசாங்கத்தின் பிரதிநிதியான ஆளுநரின் அழுத்தத்தினாலே அது முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வடக்கு மாகாண சபை தேர்தல் முன்பு அது முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு எல்லா திணைக்களங்களும் காசுகளை அள்ளி வழங்கினது அள்ளி வழங்கினது.
උතුරු පළාත් සභාවට පෙර වැලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයට ආණ්ඩුව අරසභාවගේ ඉල්ලීම් පරිදි
அது இறுதியாக டிசம்பரில் ஏதாவது செலவு செலவழிக்கப்படாத காசு இருந்தாலும் அதுவும் விசேடமாக அங்கே வழங்கப்பட்டது.
විශේෂ කරුණු සලකා බැලීම සිද්ධ වුණා.
இது மக்களுடைய ஆட்சி இல்லாத அந்த காலத்தில். என்ன சொல்லலாம், வெலிஓயா பிரதேச பிரிவில் உள்ள பாடசாலைகளை வடமாகாண சபை தேர்தலின் முன்பு முன்பு முல்லைத்தீவு வலய கணிப்பாளர் தான் மேற்பார்வை செய்கிறார்.
පාලකව කියන්න පුළුවන්. වැලිඔය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයේ තියෙන පාසල් මුලතිව් පළාත් අධ්‍යාපන අධ්‍යක්ෂ තමයි මේ විසින්
ஆனால் அந்த அந்த நேரத்தில் அந்த நேரத்திலேயும் அந்த முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ள அது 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 உள்வாங்கப்படவில்லை. அதே அதே போல ஆர்டிஹெச்எஸ் ஆர்டிஹெச்எஸ் உடைய அவருடைய காலத்திலே புதுக்க வந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் அங்கதான் வழங்கப்பட்டது.
නිරීක්ෂණය කළා. ඒ
நர்சஸ் வந்தா அங்கதான் வழங்கினாங்க.
සෞඛ්‍ය සෞඛ්‍ය වෛද්‍ය නිලධාරි කාර්යාලය ප්‍රාදේශීය සෞඛ්‍ය අධ්‍යක්ෂ ලැබිච්ච ඇම්බියුලන්ස් එකයි
அப்ப தேவை உள்ள இடத்துக்கும் எங்களோட மாவட்டத்துக்கும் வழங்காமல் இந்த வெலிஓயா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக யாராலோ தீர்மானிக்கப்பட்டு அனைத்தும் அங்கே வழங்கப்பட்டது. இது ஒரு நீ நீதியற்ற செயல்.
ඒ වගේම නර්ස්.
பிறகு கடற்கரைப்பற்று ஆள் பதில் ஆடியோ கடைமாற்ற அதே போல கடற்கரைப்பற்று பிரதேச சபை தன்னுடைய பணிகளை அந்த வெலிஓயா பிரதேசத்துக்கு வழங்குகிறது.
ඒ වගේම ප්‍රශ්න දෙපස ප්‍රාදේශීය සභාවට
ஆனால் அவர்கள் எங்களுடைய பகுதிக்கு வாக்களிக்கவில்லை. அதுபோல முல்லைத்தீவு பல்லவ கூட்டுறவு சங்கம் தன்னுடைய பணியை அங்கே ஆற்றுகின்றது.
ඒ අය අප අපගේ කොට්ටාසේ ඡන්දය පාවිච්චි කරේ නැහැ.
இதுக்கெல்லாம் உத்தரவிட்டவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. எனவே சட்டம் சட்டபூர்வமாக எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு அல்லது கெசட் பண்ணி சேர்க்கப்பட்டால் அது வேற பிரச்சனை.
මේ සඳහා වග කිය යුත්තේ කවුරුද? ඒ වගේම නීත්‍යානුකූලව සීමා මානය වෙන්කර ගැසට් මගින් ප්‍රකාශයට පත් නොකර ලිඛිතව නිලවෙන් ලැබීම පමණක් මේ
இதுல ஒரு சட்ட இது சட்ட பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. எழுத்து மூலமான அந்த உங்களுடைய முதலமைச்சர் கேட்டது போல அம்பாந்தோட்டையை இணைக்க சொல்லி பொது நிர்வாக அமைச்சு அனுப்பினால் இணைக்கலாமா என்று கேட்ட மாதிரி ஒரு ஒரு கேள்வியை யாரும் கேட்கலாம்.
ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ වෙන් කර තිබෙන්නේ. ඒ වගේම ප්‍රශ්නයක් මතු කරා හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ කොටසත් මේකට එකතු කළ හැකිද කියන එකත් මා ප්‍රශ්න කළා.
ஆகவே இது சட்டபூர்வமற்ற என்று நான் சொல்றதுக்கு காரணம் இது ஒரு அமைச்சர் அமைச்சர் செயலாளர் ஒரு கடிதம். இந்த கடிதத்தின் மூலம் ஒரு ஒரு பிரதேச பிரிவை மாவட்டத்தோடு இணைக்க முடியுமா?
මෙය රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශයේ ලේකම්වරයාගේ එක ලිපියක් පමණයි. ඒ ලිපිය අනුව මේ පළාත් සභා ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය මුලතිව් දිස්ත්‍රික්කයට ඇතුළත් කළ හැකිද?
இது இது ஆராயப்பட வேண்டிய விடயம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஆளுநரின் அறிவுறுத்தலுக்கு அமைய வடமாகாண சபையால் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் பெரும்பகுதி வெலிஓயா பிரதேச பிரிவுக்கு செலவு செய்யப்பட்டுள்ளது.
එකතු කළ හැකිද? ඒ ඒ වගේම ඔබතුමාලාගේ වැලිඔය දිස්ත්‍රික්කයේ මුලතිව් දිස්ත්‍රික්කයට වෙන් කරන ලද ප්‍රතිප්‍රාදන වලින් වැඩි ප්‍රමාණයක් වැලිඔය ප්‍රදේශයට වියදම් කරනු ලැබෙනවා.
இதை நாங்கள் ஆதாரமான புள்ளிவிவரம் மூலம் தரலாம். தற்போது வடமாகாண சபை தேர்தல் நடைபெற்று மக்களாட்சி ஏற்பட்ட பின்பும் தொடர்ந்தும் செலவிடப்பட்டு வருகிறது. இது ஒரு நீதியற்றது.
ඒ ඒ වගේම මේ නීති අනුකූල නොවන දෙයක්.
எவ்வாறு எவ்வாறு இது விடயமாக இது விடயமாக கௌரவ முதலமைச்சரும் உள்ளூராட்சி அமைச்சருமாகிய எங்களுடைய முதலமைச்சர் அமைச்சர்களும் கௌரவ அமைச்சர்களும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என்ற ஒரு கோரிக்கை நான் விடுக்கின்றேன்.
එනිසා මේ මේ කාරණය සම්බන්ධයෙන් ප්‍රධාන අමාත්‍යතුමාත් පළාත් පාලන අමාත්‍යතුමාත් ගරු අමාත්‍යවරුනුත්
இன்னும் ஒரு விடயம் மட்டும்.
අදාළ කටයුතු කළ යුතුයි කියන එක මා.